அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 16/6/2024 ஞாயிற்றுக்கிழமை, ஆனி மாதம் 2ஆம் தேதி, வளர்பிறை தசமி திதி நாளை அதிகாலை 4:44 வரை. அதன் பிறகு ஏகாதசி திதி. அஸ்தம் நட்சத்திரம் காலை 11:10 வரை. அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம். பரணி, பூரம், பூராடம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அமோகமா இருக்குங்க. எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். பணவரவு உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு வாங்கி ஜெயிச்சு காட்டுவீங்க. அதே போல ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு துலங்கி நிற்கும். உறவினர்கள், நண்பர்கள், விருந்தினர்கள் வீடு தேடி வருவாங்க. குடும்பத்துல கலகலப்பான சூழ்நிலைகள் வந்து சேருங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, புதுமைக்கும் புரட்சிக்கும் சொந்தக்காரர்கள் எல்லாமே நீங்க தாங்க. நீங்க எந்த இடத்துல நுழைஞ்சாலும் அங்க இருக்கக்கூடிய தவறுகளை உடனடியாக சுட்டி காட்டுவீங்க. எல்லாரையும் நல்வழிப்படுத்தக்கூடிய முற்போக்கு சிந்தனாவாதிகளும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குது. வெற்றி உண்டு, பணவரவு உண்டு. எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே நல்ல விதத்துல நடக்குங்க. தடாலடி முடிவுகளும் இன்னைக்கு நீங்க எடுப்பீங்க. அதே மாதிரி பழைய சிக்கல்கள், பிரச்சனைகளுக்கெல்லாம் பேச்சுவார்த்தை மூலமாக இன்னைக்கு உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகமாகுங்க. வியாபார வகையில உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் அதெல்லாம் சரியாகும். போட்டிகளையும் தாண்டி இன்னைக்கு நீங்க லாபம் சம்பாதிப்பீங்க. புது வாடிக்கையாளர்களும் வருவாங்க. மகளுடைய கல்யாண விஷயமாகவும் பேசலாங்க. கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகளுடன் ஆதாயம் இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பழைய நண்பர்களுடன் இருந்து வந்த பகையெல்லாம் விலகி மீண்டும் பாசபந்தம் அதிகரிக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசிக்காரர்களே, மாற்றம் என்பதே மானிட தத்துவங்கிறத புரிந்து வைத்து கொண்டு எப்பொழுதும் மாற்றத்தை விரும்பக்கூடியவர்கள் நீங்க தாங்க. மாற்றம் ஒன்றுதான் முன்னேற்றத்திற்கான பாதையை வழிவகுக்குங்கிறதையும் புரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்போதும் புதுமைகளை புகுத்தக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிப்பு செய்திகளை அள்ளித்தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. இன்றைய தினம் பிள்ளைகளுடைய படிப்பு, அவங்களுடைய எதிர்காலம், அவங்களுடைய கல்யாண விஷயங்கள் அதை பத்தி தீவிரமாக யோசிப்பீங்க. நம்ம காலத்துக்கு பிறகு நம்மளை சொல்ற மாதிரி அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு பெருசா செய்து வைக்கணும், சொத்து பத்து இதெல்லாம் சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அடையாளத்தை உண்டாக்கணும்னு இன்னைக்கு நீங்க நினைப்பீங்க. அதுக்கான முயற்சிகள்லையும் இறங்குவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு உங்களுக்கு அமோகமா இருக்குது. எதிர்பார்த்த லாபத்தை அள்ளி கொடுக்குங்க. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் யோகாதிபதிகளுடன் சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால வாங்கியிருக்கிற இடத்துல வீடு கட்டுறதுக்கான முயற்சிகள்ல நீங்க இறங்குவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. அதே போல விஐபிகளும் இன்றைய தினத்துல உங்களுக்கு அறிமுகம் ஆகுவாங்க. பழைய நண்பர்களும் சொந்த பந்தங்களும் தேடி வந்து இன்னைக்கு பேசுவாங்க. மகனுடைய கல்யாண விஷயமா மணமகள் வீட்டாட்டி இன்னைக்கு நீங்க பேசலாங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் செலவுகள் இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டு. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, பொய் சொல்பவர்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு அறவே பிடிக்காதுங்க. அதே மாதிரி உண்மையானவங்க யார் இருந்தாலும் அவங்கள தேடி போய் பேசக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் எல்லா வகையிலுமே உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் புதன் ராசியிலேயே உட்கார்ந்து இருக்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால எடுத்த காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு வெற்றியடையும். புது முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு பலிதமாகும். வண்டி வாகன பழுதெல்லாம் இன்னைக்கு நீங்க சரி செய்வீங்க. அதே மாதிரி பார்த்தும் பார்க்காம போன சில சொந்தக்காரர்களும் இன்னைக்கு வழிய வந்து பேசுவாங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியும் உண்டு, சந்தோஷமும் உண்டு. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப பரபரப்பாக இருக்கும். கூட்டு தொழில் செய்யறவங்க பங்குதாரர்களால் இன்னைக்கு ஆதாயம் அடைவீங்க. அதே மாதிரி வெளிவட்டாரத்திலையும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. மகளுடைய படிப்பு அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் அதெல்லாமே இன்னைக்கு பலிதமாகுங்க. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு வாங்குவீங்க. சமையலறை சாதனங்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. சகோதரங்களும் ஆதரவாக பேசுவாங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்குது. ஆனால் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களே, கற்றது கைமண் அளவு, கல்லாதது கடல் மண் அளவு என்ற பழமொழியை புரிந்து வைத்து கொண்டு கொஞ்சம் தெரிஞ்சிருந்தாலும் இன்னும் நிறையா கத்துக்கணும், அதிகம் தெரிஞ்சிருந்தாலும் இதெல்லாம் பத்தாது அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் தன்னடக்கத்துடன் பேசி கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். நண்பர்களும் உங்களுக்கு ஆதரவாக பேசுவாங்க. அதே மாதிரி இன்றைய தினத்துல விஐபிகளாலும் உங்களுக்கு ஆதாயம் இருக்குதுங்க. வியாபாரத்திலேயும் திடீர் திருப்பங்கள் யோகங்கள் உண்டுங்க. அதே மாதிரி இன்றைய தினத்துல புது முயற்சிகள் எல்லாத்துலேயுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. விலை உயர்ந்த பொருட்களும் நீங்க வாங்குவீங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால வீடு மனை சொத்து விவகாரங்கள் இன்னைக்கு நீங்க பேசலாங்க. அஷ்டமத்து சனி நடைமுறையில இருக்கிறதுனால ஞாபக மறதியால விலை உயர்ந்த பொருட்களை இழந்துராதீங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் டென்ஷன் இருக்குங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுடைய புது முயற்சிகள் எல்லாமே பலிதமாகுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் அதிரடி நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது. ஆமாங்க, என்னதான் சிலருக்கு நாம எல்லாமே எடுத்து எடுத்து கொடுத்தாலும் சிலர் திருப்தியே அடைய மாட்டேங்கிறாங்களே, இவங்களுக்கெல்லாம் எவ்வளவு கொடுத்தாதான் திருப்தி அடைவாங்க அப்படின்னு சில நேரங்களில் சில மனிதர்களை நினைத்து தனியாக உட்கார்ந்து யோசித்து கொண்டிருப்பவர்கள், ஆதங்கப்பட்டு கொண்டிருப்பவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. சாதுரியமான பேச்சால இன்னைக்கு நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு தெம்பு தைரியம் அதிகமாகுங்க. முக்கியமான பேச்சுவார்த்தைகள் எதுவா இருந்தாலும் உங்களுக்கு எல்லா வகையிலுமே அல்லது நல்லது இன்னைக்கு கிடைச்சிருங்க. வெற்றியும் உண்டாகுங்க. விலை உயர்ந்த பொருட்களாலும் இன்னைக்கு உங்களுக்கு ஆதாயம் இருக்குது. அதே மாதிரி எல்லா வகையிலுமே இன்னைக்கு நல்ல செய்திகளையும் எதிர்பார்க்கலாம். வியாபாரத்துல திடீர் லாபம் எல்லாமே உண்டுங்க. அதே போல விஐபிகளும் இன்னைக்கு அறிமுகம் ஆகுவாங்க. உங்க ராசிக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பலமா உட்கார்ந்து இருக்கிறதுனால கூட பிறந்தவங்க உங்களை புரிஞ்சிப்பாங்க. அவங்களோட இருந்து வந்த மனக்கசப்புகள் எல்லாமே விலக ஆரம்பிக்குங்க. குரு பகவான் கொஞ்சம் பலவீனமா 10ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால சின்ன சின்ன வீண்பழிகள் உங்களை பற்றி வர வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கிறதுனால யாருக்கிட்டுமே கொஞ்சம் பார்த்து நிதானமா யோசிச்சு பேசுனீங்கன்னா நல்லா இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்குங்க.
எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் அதிரடி நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசிக்காரர்களே, யார் எந்த கேள்வியை கேட்டாலும் அதற்கு சரியான பதிலை தரக்கூடியவர்கள் நீங்க தாங்க. எதுக்கு எடுத்தாலும் தெரியலன்னு சொல்லாம முயற்சி பண்ணி முழு பதிலையும் தரக்கூடிய முக்கியஸ்தர்களும் நீங்க தாங்க. ஆனாலும் இன்றைய நாள் கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்குது. உங்க ராசிக்குள்ளார சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாருங்க. அஸ்தம் நட்சத்திரத்துல காலையில 11:10 வரைக்கும் சந்திரன் பயணம் செய்யறதுனால அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் அது வரைக்கும் நிதானமாக இருக்கணுங்க. அதே போல சித்திரை நட்சத்திரத்துல காலையில 11:10 சந்திரன் பயணம் செய்ய இருக்கிறதுனால சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. இரவு நேர உணவும் சீக்கிரம் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வியாபார உத்தியோக விஷயங்கள் எதுவா இருந்தாலும் யோசிச்சு முடிவெடுங்க. அவசர முடிவுகளை எல்லாம் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கும் காலையில 11:10 பிறகு அருமையாக இருக்குது. ஆனால் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தையும் பார்த்து பயன்படுத்துங்க. இன்றைய தினம் ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, கஷ்டப்பட்ட காலத்துல யாராவது சின்னதா உதவி செய்திருந்தாலும் அதையே மனசுக்குள்ளார வச்சுக்கிட்டு அவங்களுக்கு நம்மால எந்த அளவுக்கெல்லாம் காலமெல்லாம் நன்றியோட இருந்து உதவி செய்ய முடியுமோ அந்த உதவிகளை செய்து கொண்டே இருப்போம்னு எங்கும் எப்பொழுதும் உதவினவர்களுக்கு உதவி கொண்டே இருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. சின்ன சின்ன சுப செலவுகள் இன்னைக்கு ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்குங்க. விஐபிகள் இன்றைய தினத்துல உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. வீடு தேடி பழைய நண்பர்கள் உறவினர்களும் இன்றைய தினத்துல வருவாங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் உண்டுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பரவாயில்ல. எல்லா வகையிலுமே உங்களுக்கு லாபம் இருக்கும். வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினரிடமும் மனம் திறந்து சில முக்கியமான விஷயங்களையும் பேசுவீங்க. அதே போல இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் அலைச்சலும் டென்ஷனும் இருக்குங்க. ஆனால் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு. அதே போல விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் புது முயற்சிகள் எல்லாமே பலிதமாகுங்க. இன்றைய தினம் புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றிட்டு வருவீங்க.
எல்லா வகையிலும் வெற்றி செய்திகளையும் நீங்க எதிர்பார்க்கலாம். மகளுடைய கல்யாண விஷயமாகவும் இன்னைக்கு நீங்க பேசலாம். அதெல்லாம் சுமூகமாக முடியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தடைகளை தாண்டி முன்னேறி வெற்றி பெறும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, பார்க்குறவங்கெல்லாம் நம்மளை வெடுக்குன்னு பேசுறோம்னு சொல்றாங்க. ஆனா இருக்கிறத தான் நாம பேசுறோம். யாரையுமே நாம பகச்சிக்கிறதும் கிடையாது. உள்ளதை சொன்னா, உண்மையை சொன்னா யார் நம்மளை ஒத்துக்கிறாங்க, ஏத்துக்கிறாங்க அப்படின்னு சில நேரங்களில் உட்கார்ந்து யோசித்து கொண்டே இருப்பவர்கள், ஆதங்கப்பட்டு கொண்டே இருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. சாதகமான நட்சத்திரங்கள்ல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நல்ல விதத்துல முடியும். வீடு மனை வாங்குறதுக்கு முன்பணம் கொடுக்கறது, அக்ரிமெண்ட் போடுறது, அந்த மாதிரி கூட இன்னைக்கு நீங்க பரபரப்பாக இருப்பீங்க. விலை உயர்ந்த தங்க நகைகளும் இன்றைய தினத்துல நீங்க வாங்குவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். உணவு, துணி, கட்டுமான பொருட்கள், மருந்து பொருட்கள் வியாபாரம் செய்யறவங்களுக்கு இன்னைக்கு திடீர் லாபம் எல்லாமே உண்டுங்க. வியாபார வகையிலையும் இன்னைக்கு உங்களுக்கு லாபம் நல்லா இருக்குதுங்க. அதே மாதிரி விஐபிகளாலும் இன்னைக்கு ஆதாயம் இருக்குது. உங்க ராசிநாதன் பலமா உட்கார்ந்து இருக்கிறதுனால தைரியமாக பேசுவீங்க. முக்கியமான முடிவுகளும் இன்னைக்கு நீங்க எடுப்பீங்க. எல்லா வகையிலும் வெற்றி உண்டுங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு வெற்றி உண்டு. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரர்கள் புது முயற்சிகள் எல்லாமே பலிதமாகுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, எங்கும் எப்போதும் நம்பிக்கையுடன் இருந்து சாதித்து காட்டக்கூடியவர்கள் நீங்க தாங்க. சில நேரங்களில் சித்தரை போலவும் பல நேரங்களில் புத்தரை போலவும் தத்துவங்கள் பேசக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. தொட்டதெல்லாமே இன்னைக்கு துலங்கி நிற்கும். எதிர்பார்த்ததெல்லாமே இன்னைக்கு சீக்கிரமாக முடியும். பிரபலங்களாலும் இன்றைய தினத்துல ஆதாயம் இருக்குது. வியாபாரத்துல கூட இன்னைக்கு லாபம் இருக்குதுங்க. புது பங்குதாரர்களை சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஆனால் ராசிநாதன் குரு பகவான் 6ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால எல்லாரும் நல்லவங்கன்னு நம்பி ஏமாந்துராதீங்க. உங்க ராசியை 3 கிரகங்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க நேருக்கு நேராக. அப்படி இருக்கிறதுனால நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறுங்க. வியாபார வகையிலையும் உங்களுக்கு லாபம் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாம இன்றைய தினம் பழைய நண்பர்களும் தேடி வந்து பேசுவாங்க.
உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய் பலமா உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால பிள்ளைகளால் இன்னைக்கு நிம்மதி உண்டு. பூர்வீக சொத்து விவகாரங்களும் இன்னைக்கு சுமூகமாக முடியும். எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு இருக்குதுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, மண்ணும் இமயமலை எங்கள் மலையே, மாநிலம் மீது போர் பிரிதிலையே என்ற மகாகவி பாரதியாரின் பாடலுக்கிணங்க தாய்நாட்டு பற்றுடன் பேசி வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. புது முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு பலிதமாகும். பற்றுவரவு வியாபாரத்துல அதிகரிக்கும். அதே மாதிரி வேலையாட்களால் இருந்து வந்த பிரச்சனைகள் அதெல்லாமே கட்டுப்பாட்டுக்குள் வரும். புது வேலையாட்களை வேலைக்கு நீங்க அமர்த்துறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதே போல இன்றைய தினத்துல கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகும். குடும்பத்திலேயும் சந்தோஷம் அதிகரிக்குங்க. வெளிவட்டாரத்திலையும் நீங்க பெருமையாக பேசப்படுவீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு வெற்றி செய்திகளையும் எதிர்பார்க்கலாங்க. ஏழரை சனியில பாதச்சனி நடந்துட்டு இருக்கிறதுனால தொடர்ந்து ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. திடீர்னு அறிமுகமாகி உங்களை ஆக்கிரமிப்பு செய்யறதுக்கு சிலர் முயற்சி செய்வாங்க. அவங்கள முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துறது நல்லதுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு பரவாயில்லைங்க. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையாக இருக்குது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, எதிர்ப்புகள் எத்தனை வந்தாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் எடுத்த காரியத்தை முடித்து காட்டுவதில் லட்சியவாதிகள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. கடந்த 2-3 நாட்களாக இருந்து வந்த அலைச்சல்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள்ல இருந்து விடுபட்டு இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவு, செல்வாக்கு எல்லாமே அதிகரிக்குங்க. ஆனாலும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் காலையில 11:10 வரைக்கும் கொஞ்சம் நிதானமா இருந்துட்டா போதுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் இன்னைக்கு நிறைவேறும். காலையில 11:10 வரைக்குமே அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. அதுக்கு பிறகு சின்ன சின்ன தடங்கல்கள் இருக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே சந்தோஷ செய்திகளை எதிர்பார்க்கலாங்க.
பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில 11:10 பிறகு அமோகமாக இருக்குங்க. இன்றைய தினம் வியாபார விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, யோசிச்சு முடிவெடுக்கலாம். ஆனா கடந்த 2-3 நாட்களை விட இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லைங்கிற அளவுக்கு உங்களுக்கு லாபம் அதிகரித்த வண்ணம் இருக்குங்க. அதே போல விஐபிகளாலும் இன்றைய தினத்துல ஆதாயம் இருக்குது. பிள்ளைகளிடம் இருந்து வந்த பிடிவாத போக்கு எல்லாமே மாறுங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்களும் இன்னைக்கு ஆதரவாக உங்ககிட்ட பேசுவாங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, வித்தியாசமான யோசனையில் உடையவர்கள் நீங்க தாங்க. காலத்திற்கேற்ப தன்னுடைய கோலத்தை மாற்றிக்கொள்வதை விட காலத்திற்கேற்ப தன்னுடைய மன கருத்துக்களை மாற்றிக்கொண்டு இடம் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கேற்ப எல்லா காரியங்களையும் செய்து முடிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. இருந்தாலும் சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில 11:10 வரைக்கும் இருக்குதுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில 11:10 சந்திராஷ்டமம் தொடங்க இருக்குதுங்க. அப்படி இருக்கிறதுனால உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களும் இன்றைய தினத்துல நிதானமாக இருக்கிறது நல்லதுங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. புது முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு பலிதமாகுங்க. ஆனாலும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அடுத்தவங்க விஷயத்துல மூக்க நுழைக்க வேண்டாங்க. வியாபாரமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் புது முதலீடுகள் எதுவுமே இன்னைக்கு பண்ண வேண்டாங்க. அதே போல விஐபிகளாக இருந்தாலும் அவங்கள்ட்ட கொஞ்சம் நீங்க இடைவெளி விட்டு பழகிறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக பேசுவாங்க. கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன விவாதங்கள் இருக்குங்க. இருந்தாலும் அதையும் தாண்டி இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. பிள்ளைகள் கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பாங்க, அவங்கள அனுசரிச்சு கொண்டு போறது நல்லதுங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் தொடங்கி இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக இருங்க. அந்த பாதிப்பிலிருந்து விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் குடும்பத்தினருடன் மகிழ்ந்திருக்கக்கூடிய அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP Vidyadharan. வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.